தொழிலாளர் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஷ் கட்டரோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது டூ ஸ்ட்ரோக் இன்ஜினோட ஸ்பேர் பார்ட்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் டேங்கோட உங்களுக்கு வந்து அந்த டேங்கோட கிளாம்பு, இது ட்ரிம்மர் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே மூணு டைப் இருக்குது. ஒன்று பிளாஸ்டிக், பிளாஸ்டிக்லேயும் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அலுமினியம் ட்ரிம்மர் ஹெட்லேயே ரெண்டு டைப் இருக்குது. இது ஒரு டைப்பு, ப்ளஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரவுண்ட் டைப்பில் வரும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து சேஃப்டி கார்டு வரும். ஸோ இதில் கிளிப்போடு வந்துடும் உங்களுக்கு. சேஃப்டி கார்டு அதுவும் உங்களுக்கு தனியாக கிடைக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் அசம்பிளி, கார்பேட்ரு, அதே மாதிரி ஹெட் அசம்பிளி எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மினி ஃபோல்டு. அதிலே பார்த்தீங்கன்னா ப்ளக் அடாப்டர்னு சொல்லுவாங்க. ப்ளக்குக்கு மேலே நீங்கள் ஜாயின் பண்ணுறது அந்த ஸ்ப்ரிங்கோட வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ப்ளக்கு. ஸோ அதே மாதிரி பெட்ரோல் டேங்க் கேப்பு. உங்களுக்கு ரீகால் ஸ்டார்டர், அதாவது ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஃப்ரண்ட்டில். ஸோ அந்த ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பில் வரும். ஒவ்வொரு ப்ரஷ் கட்டருக்கும் ஒவ்வொரு டைப்பில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா டூ வேல வரும், இது ஃபோர் வே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இந்த டைப், இந்த மாதிரி மூணு டைப் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி கிளச்சு ஷூ, கிளச்சு ஷூவோட போல்ட் செட்டு இன்க்ளூடிங் அந்த ரெண்டு நாலு வாசரோட வந்துடும் உங்களுக்கு. இந்த ராடு பார்த்தீங்கன்னா உள்ளே வர அந்த கீர் ராடு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கீர் வரும். இதுதான் உங்களுக்கு வந்து ரொட்டேஷன் பண்ணி கிளச்சிலேருந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஹெட்டு வந்து ரொட்டேஷன் ஆகிற அந்த ராடு. அதே மாதிரி இது ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹெட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செட்டாக வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து இந்த போல்ட்டுமே தனியாக கிடைக்கும். இந்த போல்ட்டு, இந்த அசம்பிளி எல்லாமே உங்களுக்கு தனியாக கிடைக்கும். அதே மாதிரி கிளச் அசம்பிளியை பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. இந்த மாடல் ஒன்று, இந்த மாடல் ஒன்று. இதுவுமே தனித்தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம் வேணாம். இது பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டர் லிவர் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது சென்டரில். இது வந்து ப்ரஷ் கட்டரோட பெல்ட்டு, பெல்ட் செட்டு. இது இருக்குலே ஹெவி. இதுலேயே வந்து சிங்கிள் மாடலும் இருக்குது உங்களுக்கு. இது சேஃப்டி கார்டு வித் உங்களுக்கு கிளிப்போடு வந்துடும். ஸோ இதுலேயே நம்மளுக்கு வந்து கிராஸ் கட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பில்லு வெட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற அந்த ட்ரிம்மர் லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு square type, round type. So அதுலேயே எம்எம் கணக்கில் இருக்குது உங்களுக்கு. இது two point five, three mm, three point five mm. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் வரும் உங்களுக்கு. ஸோ ஸ்கொயர் டைப்பில் வரும்போது உங்களுக்கு நல்லா வந்து பில்லெல்லாம் நல்லா வெட்டு உங்களுக்கு. இது வந்து ரவுண்ட் டைப்பு. ஸோ இந்த ராடுமே உங்களுக்கு ஃபுல் செட் அப்படியே தனியாக வேணும் இன்ஜின் இல்லாமல் அப்படின்னா அதுவும் தனியாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ டீத் பிளேடு. ஸோ இது வந்து சிலிண்டர் அசம்பிளி. இது பார்த்தீங்கன்னா டூ டீத் பிளேடு ஸ்ட்ரைட்டாக வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குங்க. ஃபார்ட்டி டீத்து, சிக்ஸ்டி, எயிட்டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் பிளேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்குல்ல கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும், ஆனால் ரொம்ப நாள் வரும் இது உங்களுக்கு. ரேட் கொஞ்சம் காஸ்ட்லி அதிகமாக வரும் உங்களுக்கு. ஸோ இதுலேயே எயிட்டி, இதுலேயே ரேட் கம்மிலேயே இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டரு லிவர் செட்டு. உங்களுக்கு லெஃப்ட் சைடு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம், ரைட் சைடு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இந்த செட்டு வந்து எக்ஸலேட்டர் ஒயரோடு வந்துடும் உங்களுக்கு.
ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து பொருள் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நாளில் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வரும். அதில் இன்னும் நிறைய மிஷினுக்கான தேவையான மிஷினுக்கு உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸோட ரேட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும் இதில்.